ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்ரி சக்கரத்தில் வழிபாட்டு முறையை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். நவாக்ரியாவது நான் அறி வித்தை, நவாக்ரி உள்ளெழும் நன்மைகள் எல்லாம், நவாக்ரி மந்திரம் நாவுளவோத நவாக்ரி சக்தி நலம் தருந்தானே. நவாக்ரியாவது நான் அறி வித்தை. நவாக்ரி எனப்படும் இந்த மந்திரமே நான் கற்ற சிறந்த மெய்யுணர்வு, மேலான ஞானம் என்று திருமூலரே கூறுகிறார். நவாக்ரி உள்ளெழும் நன்மைகள் எல்லாம். இந்த நவாக்ரி எனப்படும் இந்த மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு என்னெல்லாம் சிறப்பு வரும் என்றால், நவாக்ரி மந்திரம் நாவுள ஓத, அம்மந்திரத்தை உள்ளத்துக்குள்ளே ஓதி வாய் விட்டு உச்சரிக்காமல் அந்த மந்திரத்தை மனதில் தியானிக்க வேண்டும். அவ்வாறு நவாக்ரி மந்திரத்தை மௌனமாக தியானித்தால் நவாக்ரி சத்தம் நலம் தருந்தானே, அம்மந்திரம் எல்லா நற்பயன்களையும் தரும் என்பதை நான் அறிந்த உண்மை என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நவாக்ரியாவது நான் அறி வித்தை, நவாக்ரி உள்ளழும் நன்மைகள் எல்லாம், நவாக்ரி மந்திரம் நாவுளே போத நவாக்ரி சக்தி நலம் தரும் தானே. நவாக்ரி எனப்படும் இந்த மந்திரமே நான் கற்ற மெய்யுணர்வு மேலான ஞானம் என்று திருமூலர் இந்த நவாக்ரி மந்திரத்தின் சிறப்பை எவ்வாறு கூறுகிறார் என்றால், அம்மந்திரத்தை உள்ளத்துக்குள்ளே ஜபித்து வாய்விட்டு உச்சரிக்காது மௌனமாய் தியானித்தால் அம்மந்திரம் எல்லா நற்பயன்களையும் தரும் என்பது நான் அறிந்த உண்மை என்று திருமூலரே இங்கு நவாக்ரி சக்கரத்தை வழிபடும் முறையை கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.